இப்போ பரபரப்பாக போயிட்டுருக்கிற ஒரு நியூஸ் பார்த்தீங்க அப்படின்னா, mahavishnu அப்படிங்கிறவர், அதாவது பரம்பொருள் அப்படிங்கிற ஒரு அறக்கட்டளையை நிறுவி mahavishnu அப்படிங்கிற அந்த ஒரு தன்னை குருவாக பாவித்து கொள்ளக்கூடிய, தான் குரு என்று சொல்லிக்கொள்ளக்கூடிய அவர் வந்து இந்த அறக்கட்டளையை நிறுவி என்ன பண்ணுறாரு, ஆன்மீக போதனைகளை நிறையா செய்கிறாரு, நிறைய இடத்துல போய் வகுப்பெடுக்கிறாரு, நிறைய இடத்துல வந்து இது பண்ணுறாரு. ஸோ அவர் வந்து ஒரு ஒரு பள்ளியில் வந்து பேசும்போது மாணவர்களுக்கு முன்னாடி வந்து அவர் என்ன பண்ணுறாரு, முற்பிறவி பிற்பிறவி, நீ செய்த முற்பிறவி செய்த பாவங்கள் தான் இங்கே என்ன இருக்குது, உங்களுடைய இந்த பிறவியில் நீங்கள் அதை அனுபவிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி. அவன் இந்த பாவம் செய்தவங்கெல்லாம் எப்படி பிறக்கிறாங்க, யார் யார் மாதிரி பிறக்கிறாங்க, ஊனமுற்றா பிறக்கிறாங்க, கண்ணு கேட்காம பிறக்கிறாங்க, காது தெரி காது கண்ணு தெரியாமல் இருக்கிறவங்களா பிறக்கிறாங்க, காது கேட்காம இருக்கிறாங்க, வீடு வாசல் இல்லாதவங்களாம் பிறக்கிறாங்க, இது மாதிரியான நிறையா வந்து இதெல்லாம் முற்பிறவியில் செய்த அவங்களுடைய முன்வினை தான் அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிற முற்படுறாரு. அவர் அவர் ஃபஸ்ட்டு வந்து அந்த மேடையில் பேச துவங்கும் போதே ஒரு திருக்குறளோடு தான் அந்த ஸ்பீச்சை வந்து ஆரம்பிக்கிறார். அந்த திருக்குறள் என்னென்னா, இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு அப்படிங்கிற அந்த திருக்குறளோடு தான் என்ன பண்ணுறாரு, இந்த ஸ்பீச்சை துவங்குறாரு. அதை என்ன சொல்கிறாரு, பாவம் புண்ணியம் இரண்டுமே உங்களுக்கு வரக்கூடாது. நீங்கள் வந்து ஒரு காரியம் செய்கிறீங்க அப்படின்னா, அந்த அதாவது ஒரு ஒரு செயல் செய்கிறீங்க அப்படின்னா அந்த அதில் கர்மா அப்படிங்கிறது கிரியேட் ஆகக்கூடாது. உங்களுக்கு பாவமும் வரக்கூடாது, புண்ணியமும் வரக்கூடாது. அப்போது நீங்கள் என்ன செய்யணும், இறைவனை சேர்ந்து இருக்கிற மாதிரியான ஒரு வாழ்க்கை வாழணும். அதில் வந்து திருக்குறள் பாருங்கள், திருவள்ளுவர் வந்து அந்த குறளை என்ன சொல்கிறாருன்னா, இருள் சேருங்கிறார். இப்போது வந்து நம்ம இருள் விலகணும் அப்படின்னு சொல்கிறோம். இங்கே பாருங்கள், இங்கே திருவள்ளுவரே அந்த எழுதுகிற அந்த குறளில் பாருங்கள், நமக்கு ஒரு முரண் வர மாதிரி தெரியுதா? இருள் சேர், ஏங்க இருள் விலகி நம்ம வாழ்க்கையில் வந்து பிரகாசம் வரணும் அப்படிங்கும்போது எப்படி இருளில் வந்து நம்ம போய் சென்றடை அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த இடத்துல நமக்கு ஒரு கேள்வி வரும். இருள் சேர் இருவினையும் சேரா அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஆரம்பிக்கிறாரு. எல்லாருக்கும் வணக்கம், நான் Vijay HireththikR. Duty to express our opinion அப்படிங்கிறது ஒவ்வொரு மனிதனும் கடைபிடிக்க வேண்டிய ஒன்று அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதோடைய விளைவு தான் இந்த Vijay HireththikR அப்படிங்கிற சேனலை பார்த்துட்டு இருக்கீங்க. இன்றைக்கி நாம் ஒரு முக்கியமான டாபிக் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். இன்னொரு சைடில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா, ஒரு ஸ்டாருக்கும் இன்னொரு ஸ்டாருக்கும், ஒரு நம்ம சூரியன் என்பது ஒரு ஸ்டார், இந்த ஸ்டாருக்கும் இன்னொரு ஸ்டாருக்கும் உள்ள டிஸ்டன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, பார்த்தீங்கன்னா இருட்டாக தான் இருக்கும். நம்ம வாழக்கூடிய இந்த பூமியிலையும் முதல்ல சொன்ன மாதிரி சூரிய ஒளி படக்கூடிய பகுதி என்பது நமக்கு வந்து வெளிச்சமாகவும் படாத பகுதி இருட்டாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒரு ரூமில் இருட்டு அறையாக இருக்குது, ஒரு இடத்துல இருட்டாக இருக்குது. நீங்கள் லைட் போட்டீங்க அப்படின்னா இருட்டுக்குள்ளே தான் வெளிச்சம் ஊடுருவி வெளிச்சத்தை அனுமதிப்பதே இருட்டு தான். அப்போது ஆன்மீக தத்துவத்தில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நம்ம அதே சொன்ன மாதிரி சிவன் என்பது ஒரு ஒரு இடத்துல வந்து சிவனை காமிக்கலாம் பாருங்கள், ஒரு இருட்டான இடத்துல தான் மூலஸ்தானம் இருக்கும். அதே நீங்கள் கண்ணன், வடமாநிலத்தில் கண்ணன் கீதை கீதாச்சாரத்துக்கு வந்து அது மூலியமாக மக்களுக்கு வந்து தெய்வத்தை உணர்த்த வரும்போது கண்ணன் என்பவர் இருட்டானவர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அல்லாஹ் அப்படிங்கிறவர் அவர் உருவமற்றவர், அரூபமானவர் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம வந்து இவங்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இயேசுநாதர் என்ன சொல்கிறாரு? பரமபிதா, பரலோகத்தில் இருக்கும் எங்கள் பரமபிதா அப்படிங்கிறார். ஸோ இது எல்லாமே கடவுள் என்பவர் கண்ணுக்கு தெரியாமல் இருக்கிறார். எப்படி இருக்கிறார்னா காரிருளாக இருக்கிறார் அப்படிங்கிறத மீன் பண்ணுறதுக்கு தான் வள்ளுவர் சொல்கிறாரு இருள் சேர். எடுத்த உடனே என்ன சொல்கிறாரு? இருள் சேர். அதாவது இருவ இறைவன் என்பது மறைபொருளாக இருக்கிறான், அவன் சூட்சமானவனாக இருக்கிறான், அவனை நீ சேரணும் அப்படின்னா இருள் சேர், இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு அப்படிங்கிறார். இருள் சேர், இந்த இருள் நாம் சொல்கிறது மூட, அதாவது அறிவிலேயத்தனமான அறிவு, உங்க இருட்டில் இருக்கிறாங்க இவங்களுக்கு வந்து அறிவே இல்லைன்னு சொல்கிற அந்த இருள் இல்லை, இந்த இருள் என்பது வேறு. அந்த இருள் என்ன சொல்கிறாங்க, அந்த இறைவனாகி இருள் சேரு, அப்படி சேர்ந்து நீ வாழ்ந்த அப்படின்னா உனக்கு வந்து இருவினையும் வராது, நீ சென்ற காரியத்தில் உனக்கு நல்லதும் வராது கெட்டதும் வராது, பாவம் புண்ணியம் நீ இரண்டையும் கடந்து போயிடுவ. அது மாதிரியான ஒரு இறைவனுடைய பொய் இறைவன்கிட்ட சேர்ந்துரு. அப்போது பொருள் சேர். பொருள்னா காசு பணம் இல்லை, பொருள்னா மெய்ப்பொருள். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதைத்தான் இங்கே சொல்கிறாங்க. பொருள்னா மெய்ப்பொருள் சேர். இது மாதிரி ஒரு உண்மையுடைய விளக்கம் என்ன அப்படின்னு தெரியாமல் இன்றைக்கி நிறைய பேர் என்ன ஆயிடுறாங்க அப்படின்னா ஒரு ஆன்மீகத்தை எடுத்துரைக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு வந்துடுறாங்க. அப்போ இங்கே உள்ள உண்மை தத்துவங்கள் என்ன சொல்லுது, உண்மைகள் எது மாதிரி இருக்குது, இதையெல்லாம் அவர்கள் வந்து புரிஞ்சிக்காமல் அவர் என்ன பண்ணுறாங்க, உடனே வந்து தவறான ஒரு ஆன்மீகத்தை, அவர்களுக்கு தெரிந்த ஆன்மீகத்தை என்ன பண்ணுறாங்க, மக்களுக்கு எடுத்துரைக்க முற்படுறாங்க. அதில் நம்ம என்ன பார்க்க முடியுதுன்னா, ஒரு ஆன்மீகவாதியாக தன்னை முன்னிறுத்தி கொள்ளக்கூடிய அவர் ஃபஸ்ட்டு வந்து நான் என்ன பேசணும், என்னை விட என்ன வேணால் பேசிடுவேன், உங்களுக்கு என்ன பேசணும்னு சொல்லுங்கள், சரி உங்களுக்கு என்ன தெரியும்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர்கிட்ட, அதாவது ஸ்டேஜுக்கு போகிறதுக்கு முன்னாடி அவங்க டிஸ்கஷன் பண்ண ஒரு வீடியோ வந்துச்சு. அப்போது அதில் பேசக்கூடியது பார்த்திங்கன்னா கூட ஒரு பண்பு இல்லாமல் தன்னை ஒரு ஆன்மீகவாதி என்று முன்னிறுத்தி கொள்ளக்கூடியவர் இவ்வளோ ஒரு ஆக்ரோஷமாக ஒரு பண்பு இல்லாமல் முதல்ல நடந்துக்கிறது அப்படிங்கிறது வந்து ரொம்பவும் நம்ம பார்க்கும்போது கஷ்டமாக இருக்குது. இன்னொரு சைடு என்ன அப்படின்னா, ஒரு ஸ்டேஜில் போய் பேசுகிறோன்னா நம்ம பேச போகிறது ஒரு பள்ளி மாணவர்களுக்காக பள்ளி மாணவர்களுக்காக ப்ளஸ்ஸு அங்குள்ள ஆசிரியருக்காக ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வில் நம்ம பேச போகிறோம். அப்படிங்கும்போது அப்போது நமக்கு தெரிஞ்சதையெல்லாம் வந்து, அதாவது எனக்கு இது தெரிஞ்சிருக்கு, இதை தெரிஞ்சதையெல்லாம் நம்ம சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து சொல்கிறத விட அங்கே என்ன சொல்லணும், அவங்களுக்கு எது சொன்னால் அவங்களுக்கு உண்டான ஒரு மோட்டிவே ஒரு மோட்டிவேஷனாக அவங்களுக்கு இருக்கும், இப்படியெல்லாம் யோசிக்காமல் அவர் வந்து என்ன சொல்கிறாரு, இதெல்லாமே வந்து ஒரு முற்பிறவியில் செய்த அவங்களுடைய பாவம், அவங்களுடைய அவர்களை செய்திருக்க முற்பிறவியில் செய்த பாவத்தினால் அவர்களெல்லாம் வந்து இப்போ ஊனமுற்றவர்களாக பிறக்கிறாங்க. நிறையா கஷ்டத்தை குடும்ப, அதாவது ஒரு நல்ல வீடு வாசல்லாம் பிறக்கிறாங்க, கஷ்டப்படுற குடும்பத்தில் பிறக்கிறாங்க, இப்படிலாம் சொல்கிறாரு. இப்போ இதில் என்ன அப்படின்னா, நம்ம இவ்வளோ விஷயம் சொன்னோம் இல்லைங்களா. இன்னொரு விஷயம் என்னென்னா, இங்கே பாவம் புண்ணியம் அப்படிங்கிறது நம்ம என்ன சொல்கிறோம், நம்ம செய்யக்கூடிய பாவத்தையெல்லாம் அங்கே வந்து சித்திரகுப்தன் என்பவர் ஒரு கணக்கு எடுத்துட்டு இருக்கிறாரு. ஸோ அவர் வந்து இங்கே த நம்ம வந்து இறந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுவாருன்னா, நம்மளை வந்து புண்ணியம் அதிகமாக இருந்தால் சொர்க்கத்துக்கும், பாவம் அதிகமாக இருந்தால் நரகத்துக்கும் அனுப்புவாங்க இப்படிலாம் சொல்கிறாங்க இல்லையா. இது எல்லாம் கூட நம்ம மக்களுக்கு வந்து ஒரு தெளிவான ஒரு விஷயத்தோடு சென்றடையலை, இந்த தத்துவங்கள்லாம் சென்றடையலை அப்படிங்கிறது தான் உண்மை. அதாவது என்னென்னா, தூய தமிழில் சித்து அப்படின்னா உயிர், அதாவது சித்தர்கள்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, இது வந்து சித்து அப்படின்னா உயிர், குத்து அப்படின்னா கணக்கு. முற்காலத்தில் சொல்லுவாங்க குத்து மதிப்பாக அப்படி நம்ம ஒரு கணக்கு இருந்துன்னு சொல்லுவாங்க. குத்து மதிப்பு அப்படிங்கிற ஒரு கணக்கு முறை முற்காலத்தில் இருந்தது. இப்போ கூட சொல்கிறாங்களே குத்து மதிப்பாக சொல்கிறா அப்படிம்பாங்க இல்லையா. ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னா, குத்து மதிப்பு அப்படிங்கிற ஒரு கணக்கு முறையை நம்ம வந்து இந்த கணக்கு முறை இன்றைக்கி பயன்படுத்திட்டு இருக்கிற அந்த கணக்கு முறையை வளருவதற்கு முன்னாடி அந்த குத்து மதிப்புங்கிற கணக்கை அவங்க ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ சித்துனா உயிர், குத்துனா கணக்கு. அப்போது சித்திரகுப்தன் அப்படின்னா உயிர் நமக்குள்ள எழுச்சி பெறக்கூடிய ஒவ்வொரு செயலுக்குமான அங்கே விளையக்கூடிய ஒரு பிரதிபலன், ஒரு பிரதிபலிப்பு தான் அது வந்து வந்து சித்திரகுப்தன் கணக்கு அப்படின்னு சொல்லி அதோடைய மறைபொருள். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வந்து நான் ஒரு ஒரு காட்சியை பார்க்குறேன், நான் ஒன்று ஒரு ஒரு ஏதோ ஒரு ஓவியத்தை பார்க்குறேன், இல்லை ஏதோ ஒன்று பார்க்குறேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த காட்சி என்னுடைய மூளை செல்லில் போய் பதியும். உதாரணத்துக்கு ஒரு நபரை நான் பார்க்கணும்னு வச்சுக்குவோம், அந்த நபரை நான் பார்ப்பது இந்த என்னுடைய மூளை செல்லில் போய் பதியும். நான் ஒரு ஒரு ரெண்டு மூணு வருஷம் கழிச்சோ இல்லை ரொம்ப நாள் கழிச்சோ அவரை பார்க்கும்போது இவர் எங்கேயோ எனக்கு பார்த்த மாதிரி இருக்கும், ஆனால் டக்குன்னு ஞாபகத்துக்கு வராது. உடனே என்னுடைய சிறுமுளையும் என்னுடைய பெருமுளையும் இணைந்து என்ன பண்ணோம், இவர் யார் யார் யாருன்னு யோசிச்சு அப்புறம் டக்குன்னு ஒரு இடத்துல வரும், இவர் இவர் தான் அப்படின்னு வரும். அப்போ நான் பார்க்கக்கூடிய எல்லாவற்றுமே என்னுடைய மூளையில் என்ன பதிவாக, அதாவது தாட் தாட் ப்ராசஸாக அது பதியுது. அப்போது நான் அன்றாடம் கண்டு அதாவது சுவைத்து, முகர்ந்து, அப்புறம் கேட்டு, ஸ்பரிசித்து, இந்த ஐந்து உணர்வுகள் மூலியமாக, ஐந்து புலன்கள்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மூலியமாக நான் ஏதாவது ஒன்று அனுபவிக்கிறேன் அப்படின்னா அந்த அனுபவம் என்னுடைய ஐந்து புலன்களில் அது என்னுடைய பழக்கப்பதிவாக, ஹேபிட் ரெக்கார்டாக பதிவாயிரும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நான் ஏற்கனவே சாப்பிட்டதை இப்போ எனக்கு வந்து இது எனக்கு பிடிச்ச சாப்பாடு, உனக்கு என்ன பிடிச்ச ஃபுட்டுன்னு கேட்டால் ஒரு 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 பேர் சொல்லுவோம். அது எப்படின்னா ஏற்கனவே சாப்பிட்டதுனால நமக்கு கிடைத்த அந்த எக்ஸ்பீரியன்ஸ். இல்லைன்னா நம்ம அதை பிடிச்சிக்கு பிடிக்கலன்னு எப்படி நம்ம சொல்லுவோம்? ஏன்னா ஏற்கனவே அனுபவப்பட்டிருக்கோம், அதை வச்சு சொல்கிறோம் இது பிடித்தது பிடிக்காது. அப்போ இப்போ ஐந்து புலன்கள் வழியாக நமக்கு வந்து ஒரு அதில் வந்து ஒரு ஹேபிட் ரெக்கார்டு வந்து ஆகும். அடுத்தது நம்ம பாடி செல்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, நம்ம உடல் முழுக்க செல்ஸ்லாம் செல்களால் ஆனது. இந்த செல்களுக்கெல்லாம் இயக்க ரெக்கார்டு உண்டு. இப்போ நம்ம எடுத்த உடனே பார்த்தீங்க அப்படின்னா சைக்கிள் வந்து ஓட்ட கற்றுக்கும் போது எவ்வளோ சிரமப்படுவோம். ஆனால் நல்லா ப்ராக்டிஸ் பண்ண ப்ராக்டிஸ் பண்ண ப்ராக்டிஸ் பண்ண ப்ராக்டிஸ் பண்ண நம்ம வந்து எப்படி ரெண்டு கையை விட்டுட்டு நம்ம வந்து சர்க்கஸ் எல்லாம் பாருங்கள், நாலஞ்சு பேர் உட்கார வச்சுட்டு கூட சைக்கிள் ஓட்டுவாங்க. அந்த சைக்கிளில் பிரேக் இருக்காது, எல்லாமே பண்ணுவாங்க இல்லையா. அப்போது எல்லாமே நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணீங்க அப்படின்னா நம்ம பாடி செல்ஸில் வந்து ரெக்கார்ட் ஆகி ரிஃப்ளெக்ட் ஆகும். அதை பல மடங்கு அதை வந்து இந்த பாடி செல்ஸிலான அந்த ரெக்கார்ட்ஸ் என்பது பல மடங்கு ரிஃப்ளெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும். இதுதான் வந்து நம்ம ஔவையார் கூட சொல்கிறாங்க, சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பழக பழக எல்லாமே நமக்கு எளிது. ப்ராக்டிஸ் நமக்கு தான், ப்ராக்டிஸ் தான் ஒருத்தனை ஒரு பர்ஃபெக்ட் மேனாக மாற்றுன்னு சொல்லுவாங்க இல்லையா. அப்போது எது ப்ராக்டிஸ் பண்ணாலும் நமக்கு வரும். ஆனால் ப்ராக்டிஸ் பண்ணுற அந்த கால அவதா அவகாசம் என்பது அது நமக்கு அது அந்த கால டியூரேஷன் எடுக்கும், அவ்வளோதான். ஆனால் ப்ராக்டிஸ் பண்ண எல்லாத்துக்கும் வரும். அடுத்து நம்மளுடைய கண்ணுக்கு தெரியாத நம்மளுடைய உடல், அதாவது காந்த உடல்னு சொல்லுவாங்க. இது கண்ணுக்கு தெரிகிற உடல், கண்ணுக்கு தெரியாத நமக்கு ஒரு உடல் இருக்குது, அதுதான் வந்து நம்ம உயிர் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ அந்த உயிர் போயிடுச்சு ஒருத்தருக்கு வந்து உடல் முழுக்க இருக்குது, கண்ணு திறந்துருக்கு, உடலில் உயிர் போயிடுச்சுன்னா ஆப்போசிட்டில் ஒருத்தரை அவர் பார்த்து இன்னார் தான் தெரிஞ்சுக்க முடியுமா, ஃபீல் பண்ண முடியுமா? இல்லை வாய் நிறைய அவருக்கு என்ன தான் சாப்பிட்டு சாப்பாடு திணிச்சாலும் அவரை சாப்பிட்டு அதை செரிமானம் பண்ணி உடல் சக்தியாக எனர்ஜியாக, அதாவது ரசம் ரத்தம் தசை கொழுப்பாக மாற்ற முடியுமானா மாற்ற முடியும். அப்போது உயிர் என்பது தான் நமக்கு வந்து ஒரு முக்கியமான உடல் இருக்கக்கூடிய நம்மகிட்ட இருக்கக்கூடிய ஒரு பெரிய அசட்டு. அந்த உயிரில் இது வந்து ரொம்ப ஷார்ப்பாக என்ன சொல்லுவாங்கன்னா நுண்ணியக்கமாக நுண்மையாக அதில் பதிவாகும் நம்ம ஈடுபடுற ஒவ்வொன்றுமே. அப்புறம் நம்மளுடைய ஜெனட்டிக்கில், நம்மளுடைய ஜெனட்டிக்னு என்ன, அடுத்தது நம்ம தலைமுறை தலைமுறையாக அந்த ஜெனட்டிக் ட்ராவல் ஆகுது இல்லையா, அந்த ஜெனட்டிக்கில் குவாலிட்டி ரெக்கார்டாக அது பதிஞ்சிடும். அப்போது நம்ம உடம்புல ஐந்து இடத்துல பதியுது. யோசிச்சு பாருங்கள், நம்ம உடம்புல நான் பண்ணக்கூடிய ஒவ்வொரு, நான் ஒன்றை டீப்பாக நான் வந்து சிந்திச்சு செயல்பட்டு அதுக்குள்ள நுணுக்கமாக போய் என்னன்னு நான் அதுக்குள்ளே ரொம்ப எஃபோர்ட் போட் பண்ணுறேன்னா அதோடைய பிரதிபலன் எல்லாரையுமே அடைவாங்க. ஏன்னா அவங்களுக்குள்ள ஐந்து இடத்துலையும் அவங்க உடலில் பதியுது. இப்போ ஐந்து இடத்துல பதியுது, ஒரு முறை பதிந்து அது விட்டுருமா அப்படின்னா அது ரிஃப்ளெக்ட் ஆகிட்டே இருக்கும். இப்போ எப்படி நம்ம ஒரே ஒரு விதையை விதைச்சோம் அப்படின்னா சீசனுக்கு சீசனுக்கு இல்லாமல் நிறையா அதோடைய கனியை அறுவடை பண்ணுற மாதிரி ஒரு முறை நம்ம நல்லா டீப்பாக டீப்பாவோ டீப்பாக இல்லாமையோ எப்படி நம்ம வந்து செயல்படுறோம் அப்படிமோ அதை பொறுத்து எல்லாமே ரெக்கார்டு. அதனால தான் நம்ம எல்லாரும் சொல்கிறோம், கான்சன்ட்ரேட் பண்ணி ஒரு விஷயத்தை நல்லா ஈடுபாட்டோடு செய்யுங்க. செய்தீங்கன்னா அதோடைய பலன் உங்களுடைய கவன குவிதல், உங்களுடைய அங்கே உங்களுடைய கான்சன்ட்ரேட்டை குவிக்கிறது அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு முன்னேற்றத்தை ஒருத்தர் கொடுக்குன்னு சொல்கிறாங்க இல்லையா, அது காரணம் அதுதான். அப்போ இதுதான் சொல்கிறாங்க, பாவம் புண்ணியம் அப்படின்னா நீங்கள் எந்த மாதிரியான எண்ணத்தை யோசிக்கிறீங்க, ஒருத்தங்களை கெடுக்கணும்னு யோசிக்கிறீங்க, இல்லை கெடுக்க வேணாம்னு யோசிக்கிறீங்க, நல்லா இருக்கணும்னு யோசிக்கிறீங்க, இவங்களுக்கு கொண்டு போய் விஷயத்தை சேர்க்கணும், நீங்கள் என்னவெல்லாம் யோசிக்கிறீங்களோ அதெல்லாம் உங்களுக்குள்ளே ஐந்து இடத்துல பதிந்து அதுதான் நீங்கள். இதுதான் விவேகானந்தர் சொல்கிறாரு, எதை நீ நினைக்கிறாயோ அதுவாகவே நீ ஆகிறாய் அப்படின்னு. இப்போது பாவம்னா என்ன அப்படின்னா, அதாவது தான் செய்யக்கூடிய எந்த ஒரு செயலையும் அது ம தனக்கோ மற்றவங்களுக்கோ இன்னைக்கோ நாளைக்கோ உடலுக்கோ உணர்ச்சிக்கோ என்ன வரக்கூடாதுன்னா துன்பம் வரக்கூடாது. ஒரு உண்மை, பர்மனண்ட் உண்மையாக இருக்கணும், அவங்களுக்கு துன்பம் வரக்கூடாது. துன்பம் வரக்கூடிய செயல்கள் எல்லாமே பாவம், இன்பம் வரக்கூடிய செயல்கள் எல்லாமே புண்ணியம். ஏன் இங்கே வந்து ஊனமுற்றவர்கள்லாம் பிறக்கிறாங்க, ஏன் இத்தனை பேர் வந்து நமக்கு இப்படியெல்லாம் கஷ்டப்படுறாங்க அப்படின்னா, அது அந்த அவங்க செய்த பாவம் உடனே நம்ம எடுக்கக்கூடாது. இன்றைக்கி நமக்கு வந்து இப்போ கோவிட்னு ஒன்று வந்துச்சு. கோவிட்டில் நிறைய பேர் இறந்தாங்க, நிறைய பேர் பாதுகாப்பாக ஒரு நடைமுறையை பின்பற்றி உயிர் பிழைச்சாங்க. இப்போ நாமெல்லாம் கூட மா மாஸ்க் போட்டுக்கிட்டோம், சானிடைசர் யூஸ் பண்ணோம், இந்த நம்ம வந்து சோசியல் டிஸ்டன்ஸை ஃபாலோ பண்ணோம். இது எல்லாமே வந்து இது ஒரு வகையான கர்மா. ஒன்று நம்மளை தாக்குது அப்படின்னா அதுலேருந்து நம்ம எப்படி நம்ம விடுவிச்சுக்கணுங்கிறது ஒரு கர்மா. இது மாதிரியான அவர்களுக்கு உடலில் சக்தி அதாவது எனர்ஜி குறைபாடு, உடலில் வந்து விட்டமின் குறைபாடு, வேறு ஏதோ உடல் உபாதைகள், இது சம்பந்தமான விஷயத்தில் அது அதனால் இங்கே வந்து அது மாதிரியான நபர்கள் ஊனமுற்றவர்களாக பிறக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். அப்புறம் சொந்த ரிலேட்டிவில் கல்யாணம் பண்ணுறதுனால சொல்கிறாங்க இல்லையா, அதனால் அவர்களுக்கு நிறையா பிரச்சனை வரும்னு சொல்கிறாங்க. சொந்த ரத்தம் சம்மந்தமாக ரொம்ப டீப்பான ரிலேஷனில் கல்யாணம் பண்ணீங்க அப்படின்னா நிறையா உபாதைகள் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா. இது மாதிரியான விஷயங்கள் இருக்கலாம். இப்போ போலியோ அப்படிங்கிற ஒரு பிரச்சனையோடு நிறையா பேர் பிறந்தாங்க. இப்போ போலியோவுக்கு ஒரு மருந்து கண்டுபிடிக்கப்பட்டது. இப்போ குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னா அப்போ இருந்து ஒவ்வொரு ஏஜ் வைஸாக அவங்களுக்கு பிரித்து என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்கு வந்து போலியோ மருந்து கொடுக்குறாங்க, தடுப்பூசி போடுறாங்க. நிறையா உடைய தாக்குதலில் இருந்து அவங்க ஏதாவது சக்தி குறைவாக இருந்து அவங்க உடலில் அவங்களுக்கு வந்து பிரச்சனை இருந்து அது ரிஃப்ளெக்ட் ஆகக்கூடாதுன்னு இவ்வளோ ப்ரிகாஷன் பண்ணுறாங்க இல்லையா. இதையெல்லாம் ஒரு உடல் சார்ந்த இருக்கக்கூடிய இயக்கம், இது எல்லாமே கர்மா சார்ந்த இயக்கம் அப்படின்னு கிடையாது. அப்போது கெட்ட கர்மா பண்ணு பண் பண்ணுறவன் நல்லா ஊனமில்லாமல் பிறந்திருக்கிறானே, கெட்ட கர்மா பண்ண போனவங்க தலைமுறையில் பெரிய அளவில் கெட்ட கர்மா செய்தவங்க அவங்க ஊனம் இல்லாமல் தானே பிறந்திருக்காங்க, ஏன் ஊனத்தோடு பிறந்தாங்க? ஊனமாக பிறந்தவர்கள், ஒரு ஃபிசிக்கல் சேலஞ்சு அப்படி இருக்கிறவங்க அப்படிங்கிறவங்க, மாற்றுத்திறனாளி என்பவர்கள் பாவம் செய்தவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்வது நூறு சதவீதம் தவறு. அதுதான் அந்த ஆசிரியர் வந்து இவர் வந்து பேசும்போது அந்த சங்கர் அப்படிங்கிற ஆசிரியர் வந்து இடைமறித்து இவர்களை வந்து கேள்வி கேட்குறாரு. நீங்கள் எப்படி இப்படி சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு இடைமறித்து என்ன பண்ணுறாரு, கேள்வி கேட்குறாரு. அப்போது ஒரு சிஇஓவுக்கு இல்லாத அறிவு உங்களுக்கு வந்துடுச்சா? சிஇஓங்கிறது ஒரு நிர்வாகம், இவர் சொல்கிறது இறை ஞானம். யார் சொல்கிறாரு? mahavishnu சொல்கிறது வந்து எப்படி நீங்கள் ப இருள் சேர் இருவினையும் சேராத ஒரு வாழ்க்கையை நீங்கள் எப்படி வாழணும்னு சொல்லி கொடுக்குறவர் சிஇஓட கம்பேர் பண்ணுறாரு. அப்போது சிஇஓவுக்கு இல்லாத அறிவு உனக்கு வந்துருச்சா அப்படின்னு எப்படி ஒருத்தரை பார்த்து கேட்கலாம்? அப்போது திருவள்ளுவருக்கு இல்லாத அறிவு இவருக்கு வந்துருச்சா? திருவள்ளுவர் என்ன சொல்கிறாரு? இருள் சேருங்கிறாரு. அந்த இருள்னா என்ன, அதை எப்படி சேர்றது, ஏன் இருள் சேருன்னு சொல்கிறாரு? வெளிச்சத்தை தானே சேர சொல்லணும். ஒருத்தர் வாழ்க்கையில் எப்படி இருள் அடையலாம், ஒளியைத்தானே பெறணும் அப்படின்னு அதுக்கெல்லாம் அவர் விளக்கம் கொடுக்க அவருக்கு தெரியல பாருங்க. அவர் எடுத்த உடனே நீங்கள் சிஇஓவுக்கு பெரிய விட பெரிய ஆளா? உதாரணத்துக்கு வந்து கண்ணு உள்ளவங்க கண் வழியாக பார்க்குறாங்க, கண் இல்லாதவங்க எதிர் வழியாக பார்க்குறாங்க? அவங்களுடைய உணர்வு வழியாக அந்த உலகத்தை பார்க்குறாங்க. கண்ணு உள்ளவங்க கூட தவறாக போய் எங்கேயாவது ஆக்சிடென்ட் ஆகி எத்தனையோ விபத்து நடந்திருக்கு. இது நாள் வரைக்கும் கண் இல்லாத ஒரு பார்வையற்றவர் எங்கேயாவது போய் கோர விபத்து அடைந்து இறந்தார்னு எங்கேயாவது நம்ம செய்தி படிச்சிருக்கோமா? ஏன்னா அவங்களுடைய அந்த அப்சர்வேஷன் கெப்பாசிட்டி ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும், ரொம்ப ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க தொட்டு பார்த்தே சொல்லுவாங்க, இது வந்து எத்தனை ரூபாய் நோட்டு, இது நூறுரூவாயா, இது இருபது ரூபாயா, இது பத்து ரூபாயா, ஐநூறுரூவாயா, ஆயிரம் ரூபாயான்னு அந்த நோட்டை தொட்டு பார்த்து சைஸை ஃபீல் பண்ணியே சொல்லுவாங்க. இவர்களை விட எவ்வளோ அந்த படிப்பில் அவங்க இன்றைக்கி ரொம்பவும் உயர்ந்திருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. தோ அவங்க எவ்வளோ அந்த ரோட்டில் நடந்து போகும்போது அந்த அவங்களுடைய அந்த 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 சென்ஸ் இருக்குது பாருங்கள், அப்சர்வேஷன் சென்ஸ், அதாவது நமக்கு தொடு உணர்வுன்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அவங்க பார்வை இல்லாததுனால அந்த அப்சர்வேஷன் சென்ஸ் மூலிமா ரொம்ப அதை வந்து ஃபுல் ஃபோக்கஸ் மனசை அது மேலே ஃபுல்லாக கான்சன்ட்ரேட் பண்ணி அது வழியாகவே இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே அவங்க உணர்றாங்க. அப்போது பார்வை இல்லாதவர்கள் அப்படிங்கிற யார்? கண்ணிருந்தும் குருடனாய் இல்லையா, காதிருந்தும் செவிடனாய் வாழக்கூடியவங்க யார் யாருங்கிறத நீங்களே யோசிக்கும். காது கேட்காதவங்க நீங்கள் ஆப்போசிட்டில் உள்ளவங்க வந்து லெப்பு மூமெண்ட்டை வச்சு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்குவாங்க இல்லையா? அப்போது இங்கே தவறான வழியில் போகிறவங்க, தவறு செய்கிறவங்க யாருன்னா எல்லா எல்லா புலன்களும் எல்லா உறுப்புகளும் எல்லாமே ஆரோக்கியமாக உள்ளவங்க நிறையா தப்பு செய்கிறாங்க. ஆனால் ஒரு மாற்றுத்திறனாளிங்க எவ்வளோ தூரம் வந்து நல்லா ஆரோக்கியமாக எவ்வளோ தூரம் நல்வழியில் போகிறாங்க, எவ்வளோ இடத்துல அவங்க வந்து படித்து ஆசிரியர்களாக எல்லாம் வளர்ந்துருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம யோசிக்கணும்.
அப்போது இதுதான் எது பாவம் எது புண்ணியம்னு தெரியல, எது இருள் எது வெளிச்சம்னு தெரியல. திருவள்ளுவர் வந்து இருள் சேர் இருவினையும் சேரா அப்படின்னு சொல்கிறாருன்னா இருவினையும் சேராமல் எப்படி ஒரு மனிதன் வாழணும் அப்படிங்கிறத இப்போது அந்த இடத்துல இதெல்லாம் சொல்ல முடியாதுன்னா அங்கே போய் இதை பேசக்கூடாது. இப்போ அவருக்கு வந்து mahavishnu இது தெரிஞ்சிருக்கு அப்படின்னு வச்சுக்கோமே, அவர் தெரிஞ்சிருக்கா தெரியலன்னு எனக்கு தெரியாது. இந்த தத்துவங்கள் எல்லாம் அவருக்கு தெரியல அப்படின்னா தெரிந்த இடத்துல தான் இது மாதிரியான ஒரு சபையில தான் அதை பேச முடியும்னா அங்கே தான் போய் பேசணும். நீங்கள் ஒரு ஸ்டூடெண்ட்ஸுக்காக பேச போகிறீங்க அப்படின்னா அங்கே என்ன பேசணும்? ஒரு சபை நாகரிகம் அப்படிங்கிறது இருக்கணும். ரெண்டாவது, ஒருத்தன் கருத்து சொல்ல வராங்க அப்படின்னா அந்த கருத்தை அவர் எப்படி எதிர்கொள்ளணும். ரொம்பவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அநாகரிகமான முறையில் அதை எதிர்கொள்கிறது அப்படிங்கிறது எவ்வளோ தவறு அப்படின்னு அப்படிங்கிற உங்களுக்கு புரியுது இல்லைங்களா? அப்போது இது இது எவ்வளோ ஒரு ஆன்மீகம் அப்படிங்கிறதையே வந்து சரியான வகையில் அவர் புரிஞ்சிக்கலன்னு நல்லா நமக்கு நல்லா தெரியுது. ஒருவேளை புரிந்தவராக இருந்தாலும் இந்த இடத்துல போய் சொல்ல முடியாது அப்படின்னா அந்த இடத்துல அந்த டாப்பிக்கை பேசக்கூடாது. அவங்களுக்கு என்ன மாதிரியான விஷயத்தை சொன்னால் புரியும், அதை எப்படி இந்த ஆன்மீகத்தோடு இணைத்து சொல்லலாம். ஒரு ஆன்மீகவாதின்னா ஆன்மீகத்துக்குள்ளே எப்படி இணைத்து கொண்டுட்டு வந்து அதை சொல்ல முற்படலாம், ஒரு உதாரணத்தை வந்து எப்படி அவர்கள் சொல்லலாம் அப்படிங்கிறத அதுதானே சரியான வழியாக இருக்கும். அப்போது ஒரு ஆக்ரோஷமான ஒரு ரொம்ப உணர்ச்சி வசப்பட்ட நிலையில் அவர் நடந்துக்கிறத பார்க்கும்போது இவர் ஒரு ஆன்மீகம் சங்கத்தை நிறுவி நடத்துகிறாரு அப்படிங்கும்போது அப்போது ஆன்மீகத்தின் மேலேயே மற்றவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு கெட்ட அபிப்பிராயம் வரும். ஏன்னா ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு விதமான ஃபாலோவராக இருப்பாங்க. ஒருத்தவங்க வந்து நபிகளை ஃபாலோ பண்ணுவாங்க, முஸ்லீமாக இருப்பாங்க, இல்லையா கிறிஸ்டினாக இருப்பாங்க, இல்லையா நம்ம வந்து இந்துன்னு சொல்கிறோம் இந்துவாக இருக்கலாம், இல்லை இது கடவுளே இல்லை, நான் கடவுள் கடவுள் இல்லைங்கிற ஒரு கொள்கையில் இருக்கிறேன் அப்படிங்கிற இருக்கலாம். எந்த தரப்பு மக்களாக இருக்கலாம். ஆனால் உங்களுக்கு அது ஒன்று புரிஞ்சிருக்கு, ஒன்று ஒருத்தவங்களுக்கு புரியலை அப்படிங்கிறத எப்படி அந்த இடத்துல எக்ஸ்போஸ் பண்ணணும். உங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் நீங்கள் பேசக்கூடாது. அட தெரிஞ்சதெல்லாம் பேசுகிறீங்களா, இந்த விளக்கத்தோடு பேசணும், அந்த விளக்கத்தை அங்கே சொல்ல முடியாதா அதை தவிர்த்தணும். இது மாதிரியான விஷயத்தெல்லாம் செய்யாமல் நிறையா பேர் இன்றைக்கி ஆன்மீகத்தின் பேரில் நிறையா சர்ச்சைகள் வந்து இங்கே வந்துக்கிட்டே இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. இதுக்கு ஒரு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கணும். எல்லோருமே இப்போது மாண மாணவர்கள் தான் அடுத்த சமுதாயம் இல்லையா? இப்போ இவர் போய் பேச பேச இடத்துல அத்தனை மாணவர்களை அவங்க அந்த அந்த மா அந்த மாணவர்கள்லாம் நாளைக்கு ஒரு பெரிய இடத்துக்கு வரக்கூடும். அவர்களெல்லாம் ஒரு பெரிய தலைவராகலாம், பெரிய பொறுப்பில் சமுதாயத்தில் கலெக்ட் கலெக்டராக வரலாம், இல்லை மருத்துவராக வரலாம், வேறு நிறையா துறைகளில் அவங்க வந்து ஒரு பெரிய மனிதராக வரக்கூடிய ஒரு ஆளுமைவாதியாக, ஏன் அங்கே கூட ஒரு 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 சிஎம் கூட இருக்கலாம், ஒரு பிரதமர் இருக்கலாம், இல்லை பலதரப்பட்ட பல கோடி மக்களுக்கு வேலைவாய்ப்பு கொடுக்கக்கூடிய தொழிலதிபர் இருக்கலாம். இப்போ எல்லாருக்குமே இருக்கலாம். ஒரு வருங்காலத்தை நீங்கள் அப்ரோச் பண்ண போகிறீங்க அப்படின்னா அந்த வருங்காலத்தை, அதாவது வருங்காலம் மீன்ஸ் நான் மாணவர்களை சொல்கிறேன், அந்த வருங்கால சந்ததியை அப்ரோச் பண்ண போகிறீங்கன்னா அந்த அப்ரோச் பண்ணுற அந்த அறிவை கூட, அந்த சபை நாகரிகத்தை கூட நீங்கள் ஃபாலோ பண்ண முடியல அப்படிங்கும்போது இது ஆன்மீகத்துக்கு ஒரு கெட்ட பெயராக வந்துடும்.